எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்த படம் அப்படின்னா அது விடாமுயற்சி படம் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதனுடைய திரைக்கதை என்ன அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அஜர்பைஜான் நாட்டு தலைநகர் பாக்குவ்ல தன்னோட வைஃப் அதாவது த்ரிஷாவோட வாழ்ந்துட்டு இருக்காரு அஜித். ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி பன்னெண்டு வருஷம் ஆகுது. மனஸ்தாபங்கள் காரணமா இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் வாங்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. இதுல நம்ம த்ரிஷாவோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கயல் அப்படின்ற ஒரு கேரக்டர் கொடுத்திருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித்க்கு அர்ஜுன் அப்படின்ற கேரக்டர் தான் இருக்கு. ஆனா இவங்க டிவோர்ஸ் வாங்குறதுக்கான காரணத்தையும் அதுக்கு பின்னாடி என்ன நியாயம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு அர்ஜுன். விவாகரத்து வாங்குறவரை தன்னோட அம்மா வீட்டுல இருக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிற கயலை அங்கேயே விட்டுட்டு கார்ல கூட்டிட்டு போறாரு. ஊரோ செல்போன் சிக்னலே இல்லாத பாதையில கார் வந்துட்டு பழுதாகி நின்னுடுது. அங்க தன்னோட கண்டெய்னர் லாரியில வர ரக்ஷித் அதாவது அர்ஜுன், அவங்களோட மனைவி தீபிகா, ரெஜினா கயலை போயிட்டு போது பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல விடுறதா சொல்லி அவங்கள ஏத்திட்டு போறாங்க. ஆனா அதுக்கப்புறமா காணாம போயிடுறாங்க கயல். எங்க போனாங்க? மனைவிய அர்ஜுன் மீட்டாரா? இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற உறவு இறுதியில என்ன ஆகுது அப்படின்னு பல கேள்விகளுக்கு பதில் கொடுக்கிற படமா தான் விடாமுயற்சி படம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகிழ் திருமேனி இந்த ஒரு படத்தை சூப்பரா டைரக்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மனைவி கிட்ட இருக்க உறவை அணுகிற விதம், ஆர்ப்பாட்டமே இல்லாத காதல், பதற்றம் அப்படின்னு உணர்வு பூர்வமான நடிப்பை நேர்த்தியாவே வழங்கியிருக்காரு நம்ம அஜித். ஒன்னு ரெண்டு ஆக்ஷன் காட்சிகளை தவிர வேற ஆக்ஷன் காட்சிகளே இல்லாததுனால அஜித்தோட ஆக்ஷன் ரொம்பவே தேவையில்லையோ அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்ல வைக்குது அப்படின்னு சொல்லலாம். லவ்வை கொண்டாடுற இடத்துலயும் தன்னோட திருமண உறவு குறித்து ரொம்பவே பேசுற இடத்துலயும் தன்னோட அழுத்தமான நடிப்பால ரொம்பவே கேரக்டரை நம்மளுக்கு பதிய வச்சிருக்காங்க த்ரிஷா. ஆக்ஷனும் ஸ்டைலும் நிறைஞ்ச ஒரு கதாபாத்திரமா அர்ஜுன் தொடக்கத்துல நம்மள இம்ப்ரெஸ் பண்ணாலும் செகண்ட் ஹாஃப்ல அவங்களுக்கு பெரிய வேலை எல்லாமே போகுது. தன்னோட துடிப்பாலையும் மிரட்டலான நடிப்பாலையும் படத்துல ரொம்பவே தனித்து தெரிகிறாரு அஜித். ஏற்கனவே இவரோட ஆக்டிங்கை பத்தி சொல்லவே வேணாம், எல்லா படத்துக்குமே ரொம்பவே இறங்கி வேலை செய்வாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே சூப்பரா இருக்கு இந்த படம் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம அனிருத்தோட மியூசிக்ல பத்திக்கிச்சு அப்படின்ற பாட்டு மட்டும் அஜித்குமாருக்கு ரொம்பவே ஒரு பூஸ்டரா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல சுவாரஸ்யம் கூட்டுற விசாரணை காட்சிகள், திரைக்கதைய ரொம்பவே ஆழமாக்குற லேயர்கள், பட்டாசான திருப்பங்கள் அப்படின்னு எதுவுமே இல்லாம அஜர்பைஜான்ல ஒரு மண் மேட்டை மாதிரி காட்சி அளிக்குது. செகண்ட் ஹாஃப்ல இந்த ஒரு கதை கொஞ்சம் ஸ்லோவா தான் போகுதோ அப்படின்னு எல்லாருக்குமே சொல்ல வைக்குது அப்படின்னு சொல்லலாம். டெக்னிக்கலாகவும் இந்த படத்தை எல்லாருமே ரசிக்கிற மாதிரி செஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தோண வைக்குது அப்படின்னே சொல்லலாம்.
ஒன் டைம் கண்டிப்பா இந்த விடாமுயற்சி படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, விடாமுயற்சி படத்தை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.